இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது எனக்கு பெண் இல்லை எனக்கு பெண் இவள்தான் என் வயிற்றில் பிறக்காத ஒரு பெண் ஆகியனால அதுக்கு ஒரு வாரம் நம்மால் ஒன்றும் முடியலன்னா பேசிட்டாவது வந்துடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ண அதெல்லாம் கிடையாது கிடையாது அது உடனே அப்பா இதான் கொடுக்க வந்து நினச்சு கூடாது இல்லையா எனக்கு பணம் கட்டுறதுக்கு அது பணம் கட்டுறதுக்கு கொடுத்தா கொஞ்சமான காசு இருந்தாங்க சரி கொடுறோம் எங்களுக்காக தெப்பத்தில் குமரியானந்தன் நாங்கள்லாம் கோஷன் பிளாக்கில் இருக்கும்போது என் வீட்டில் என் பெண் வீட்டில் இருந்தவர் அதுவும் அது மாதிரி தான் இது மாதிரி கவுன் போட்டுன்னு எங்கள் வீட்டாண்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கோம் அது தலைவராகி கவர்னராகி ஒரு கல்யாணத்தில் அதை என்னை முதலில் பேசவிட்டு லீடர்னு அதை பேச விட்டாங்க இங்கே வேணு நீ எல்லாம் தலைவர் பின்னால் அது சொல்லியே பேசுது அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம் அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு ஆக பாவம் எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்க பார்த்துருக்கலாம் குரு பேசலாம் மாறி போச்சு அதுக்கு ஆமாம் இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா ரெண்டு மாதிரியும் கவர்னருங்க இங்கேயும் அங்கே ஒரு கவர்னரு என்ன வேலை ஒரு வேலையும் கிடையாது காத்தால் எழுந்தது சாப்பிட வேண்டியது ஒரு ஃபைல் வந்தால் கையெழுத்து போட வேண்டியது நிம்மதி நிம்மதியாக இருக்கும் அரசனை நம்பி புருஷனை கற்றுக்கிட்ட கதையாக போய் செய்யுது பாவம் பாவம் எனக்கு அது புட்ட எனக்கு தெளி நான் போன் போட்டு சொல்லியிருப்பேன் அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ இது போய் அதுவும் போய் போய் சவுத் மெட்ராஸ் எங்கேயாவது அப்படி இப்படி முன்னால போயிருந்தா கூட ஏதாவது இப்படி பேசலாம் இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி சவுத் மெட்ராஸ் இங்கே வரலாமா ஆ உள்ளூரில் ஓனால் முடிக்காமல் அசிலூரில் ஆன பிடிச்சாங்கன்னா இன்னொருத்த அங்கே வந்துருக்கேன் அது மாதிரி ஆகியனால நீ ஒன்றும் கவலைப்படாது சுமதியை பொறுத்த வரையில் ஷி ஃபிட் ஃபார் எ கேண்டிடேட் ஃபார் பார்லமெண்ட் பார்லமெண்ட்டில் போனால் ஒன்று வச்சுங்க பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும் ஆடத் தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும் குஸ்தி தெரிஞ்சவங்க தான் மல்லுத்தத்துக்கு போகணும் பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும் பார்லிமெண்ட்டில் பேசணுன்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும் ஒன்று ஹிந்தி தெரியணும் தெரியாக்கா போகான்னு பேசக்கூடாது அவனை எல்லாத்தையும் அவன் தெரியும் இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும் இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ ஏன் இப்படியே இவ்வளோ தூரத்தை கட்டியிருக்கானே எப்படி வரிப்பா என்ன ஒரு தூளம் இல்லை ஒன்றும் இல்லை என்ன வெள்ளக்காரன் கட்டின பரவல அதை விட கட்டணும் போல அம்மா காப்பி என்ன பேசுறான் என்ன பேசி போய் வாடா நாம இல்லாதான் நடக்கும் அது அப்புறம் என்ன ஹலோ ஊரில் என்ன பண்றீங்க ஏடா சேட வைக்கலா உங்கள் அம்மாவுக்கு உடம்பு தெரியும் நான் நாளைக்கு வர்றேன் இதுதான் அந்த எம்பி அங்கே போனால் ரெண்டு தெரியணும் அதெல்லாம் முடியாது இங்கிலீஷ் தெரியல தமிழ் தெரியலன்னு வச்சுக்கோ கிட்ட வந்துடணும் எங்கே சட்டத்தபைக்கு இதுல ஒன்றா ஒன்றோ பேசலாம் போடா வாடா நில்றா சகல வார்த்தைகளும் விடலாம் இது ஒரு மாதிரியான இடம் இங்கே வந்துடலாம் ஆனால் அங்கே அப்படி இல்லை எனக்கு என்னன்னு கேட்டால் சுமதி வந்து படிச்சுட்டு போய் அவ வந்து காலேஜில் எம்ஏ படித்து ஷேக்ஸ்பியர் படித்து ஷெல்லி படித்து கீட்ஸ் படித்து பைரன் படித்து கிளர்க் படித்து எல்லா ஷேக்ஸ்பியரிங்களை படித்து ஆங்கிலத்தில் புலமை பெற்று கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்தது இதை கூப்பிட்டு ஒரு தடவை இளைஞர் அணியில் அன்னிக்கி போட்டாங்க நான் கேட்டேன் யாரை கேட்டு வந்த நீன்னு கேட்டேன் தலைவர் சொன்னாருன்னா சீட்டு கொடுக்கலன்னு என்ன தெரியும்னு கேட்டேன் அவனே போட்டவன்தான் ஆனால் பார்லிமெண்ட்டில் போன உடனே ஃபஸ்ட்டு பேசினாங்க அரை ஃபஸ்ட்டு பேசினாங்க சபையே அருந்து போச்சு இப்படிப்பட்ட ஒரு பேச்சு ஒரு எல்லா இங்கிலீஷு கொட்டேஷன் கொட்டேஷன் மேலே கொட்டேஷன் கொட்டேஷன் பேக் மேக் பேத்தில் ஒன்று இருக்கு வாங்க மச்சண்ட் ஆஃப் எனிஸில் ஒன்று இருக்க கதில் ஒன்று இதில் ஒன்று செக்ஸ் பேரில் அடி அடி அடின்னு அசந்து போயிட்டா டிஎம்கே இல்லையா டிஎம்கே இல்லையா அப்படின்னா இந்த சு அதாவது சுமதி சுமதியுரு நாங்கள் சுமதின்னு கூப்பிடுவோம் அதை கூப்பிட்டு அதை பழக்கம் அது தமிழர்க்கு என்னென்னா இதுக்கு யாரா விடுறதுன்னு வேற ஒரு துணிச்சா அவனால் பேசுனேன் அந்த பொம்பளை கூட பிஜேபியில் ஒரு பொம்பளையை படித்து விட்டால் அவ்வளோ இரு அந்த அளவுக்கு அந்த ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பது ஐம்பது கிட்ட ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு பேர் நாற்பத்தி பேர் அதில் சுமதியினுடைய பேச்சுக்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு இதே மாதிரி படித்தவளை கொண்டு நிறுத்தினார் என்றால் அந்த இடத்திலே தனித்து நின்ற ஒரு எம்பி தமிழச்சி தங்கப்பாட்டியை தான் அப்படிப்பட்டவர் தான் அங்கே போனோம் இல்லாதவங்க நம்ம ஊரில் நின்றுணும் வரலாம் பஞ்சாயத்து போர்டு போடலாம் தலைவர் தனக்காக கையெழுத்து போட்டு பில்லு எடுக்கலாம் ஆகியனாலே அது போட்டு போடும் நூறு நூறு இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லை எங்கள் ஊரில் கருத்தலை அதனால் அதனால் சுமதி போனதுக்கு நிச்சயமாக அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் நீங்கள் நல்லவர் அனுப்பினீர்கள் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும் இது முதல் பிரச்சனை ரெண்டாவது பிரச்சனை என்ன முன்னையெல்லாம் இப்போ முன்னையெல்லாம் வந்து இந்த எங்களுக்கு ஆட்சி வரும் நாங்களா நீங்களா நீங்களான்னு போடுவோம் யாரோ ஒரு கட்சி தோகை இன்னொரு கட்சி வந்துடும் அது அல்ல இப்போ இப்போ நாம் மோடியை போணும் அந்த ஆட்சி இறங்க வேண்டும் என்று சொல்வது நாம் போய் உட்காரத்துக்கு இல்லை அப்போ இங்க கட்சி வராதா இந்தியானா அதுதான் வரும் ஆனால் அது உட்காரது ரெண்டாவது முதலில் பிஜேபி அரசாங்கம் வெளியே போகணும் ஏன் போகணும் பத்து வருஷம் அதுக்காகவா இல்லை பதினாறு வருஷம் அண்ணா காங்கிரஸ் அப்புறம் அண்ணா வந்து தான் தூக்குனார் இங்கே அது மாதிரி தான் அது மாதிரி அதுக்காக இல்லை அவங்க ஏதோ ஒன்று நல்லது செய்து கட்ட செய்து தான் இப்போ அவங்க சொன்னார் அவர் நான் போன தேர்தலில் நான் சுவிட்சர்லாந்துக்கு போகிறேன் என்ன போங்க நல்லா சில்லுன்னு இருக்கணும்னா அதுக்காக நான் போகல கள்ளப்படமெல்லாம் அங்கே இருக்குது அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே நிறுத்தி ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் இருக்கான் பார்த்து பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் ஃபிஃப்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்கும் போட்டுருவேன் நீங்கள் போய் செக் போட்டு இன்றைக்கி செவன் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கோ சாப்பிடுங்கன்னு சொன்னார் அதெல்லாம் சொல்கிறது தான் எலெக்ஷனில் நூறு போய் சொல்லியா ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சொல்லிட்டார் பாவம் ஆனால் பிடிச்சிக்கிட்டோம் நம்ப அதை பற்றி அவர் பேசுறதில்லை இப்போ அது மாதிரி பேச்செல்லாம் கெட்ட பேச்சு அதெல்லாம் பேசக்கூடாது சபை சொல்லிட்டு இப்போ என்ன பேசுகிறாருன்னா அவர் பேசுறது ரெண்டாவது இருக்கட்டும் அவர் என்ன சொல்றார் நாங்கள் ஏன் அவரை போடணும்னு கேக்குறேன்னா இந்த நாட்டில் இது ஜனநாயக நாடு பல்வேறு மொழி பல்வேறு இனம் பல்வேறு நாகரீகம் இவையெல்லாம் கொண்டிருக்கிற நாடு இந்த நாட்டில் ஒரே நாடா என்னைக்கும் இது இருந்ததில்லை அக்பர் படையெடுத்தான் இந்திய மலையோடு நின்றுட்டான் அசோகன் படையெடுத்தான் வாதாபியோடு நின்று போயிட்டான் முதாய மன்னர் அவுரங்கசீப் வந்தான் அவன் தக்காளத்திலேயே உடனே நின்றுட்டான் ஏன் கேட்டால் நாடுகள் மாறிக்கொண்டே இருந்தது வெள்ளைக்காரன் ஒருவன் தான் துப்பாக்கி முனையில் நிறுத்தி இந்த நாட்டை ஒன்றாக்கினான் ஆனால் ஒன்றாக்கினாலும் யாருடைய மொழியிலும் தலையிடவில்லை யாருடைய மதத்திலும் அவன் தலையிடவில்லை யாருடைய உரிமை அண்டத்தில் தடையில்லை அவன் வியாபாரத்தை ஆட்சி நடத்தலாம் அதனால்தான் அந்த நாட்டில் ஜனநாயகம் ஒன்று இருந்தது அப்ப என்ன அர்த்தம் கோர்ட் இருந்தது வக்கீல் அப்பீல் இருந்தது ஜனநாயகத்தினுடைய அடையாளங்கள் ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே நாடு அது என்ன இந்தியா ரைட் பாரத் இந்தியா கூட பாரத் சரி ஏதோ வாத்து வருவது ஒரே மொழி இந்தி ரைட் ஒரே இனம் இந்துக்கள் மட்டும் ஒரே நாகரிகம் எல்லாம் பாடிப்பு தடுதா பசிக்கணும் தூத்திக்கணும் தால்பாய் கட்டிக்கணும் மீசு வச்சு ஆடுறது அது ஒரே இனம் ஒரே நாகரிகம் ஒரே பண்பாடு இது ஆக்கறேன்னு சொல்கிறான் நாங்கள் என்ன சொல்கிறோம் இந்த நாட்டினுடைய பண்பாடு அது அல்லனு சொல்கிறோம் ஆகியனால் கான்ஸ்டியூஷனாக மாத்துறேன்றார் கான்ஸ்டியூஷனில் இது ஃபெடரல் செட்டப் கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டிருக்கிற அரசியல் அமைப்பு நமது இட் இஸ் நாட் த யூனிட்ரி யூனிட்டரி சப்ஜெக்ட் இல்லை ஒரு ஒற்றையாட்சி அல்ல இது பன்மாநிலங்களை கொண்ட கூட்டாட்சி அந்த ஆட்சியையே அகற்றி விட வேண்டும் ஒரே கவர்மெண்ட் தான் இருக்கும் அந்த ஆட்சியில் ஒட்டை ஆட்சியில் அப்புறம் இங்க சட்டத்தபை இருக்குமா இருக்காது அப்படினா என்ன இருக்கும் ஒரே கவர்னர் இருப்பான் இப்ப இருக்க இவனோட மோசமா இருப்பான் சட்டத்தபை இல்லைன்னா பழைய காலத்து பாளையக்காரர் முறையில் ஆட்சியை நடத்த விரும்புகிறான் மொழி அதைத்தான் ஒரே நாடு ஒரே மொழி என்று சொல்றான் இது அவர்களுக்கு இந்தியாக்காரனுக்கு புரியாது ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் அறிவாற்றல் மிக்கவன் இங்க எந்த பொறுப்பும் பண்படுத்தப்பட்ட மண் எங்கள் அண்ணாவால் அறிவூட்டப்பட்ட சமுதாயம் எங்கள் கலைஞரால் வீரமிக்க எழுச்சுரையை கேட்ட சமுதாயம் எங்கள் தளபதி வழியில் நடக்கிற இந்து இந்த சமுதாயம் இங்க வந்து அது சொல்றதுனால்தான் நாங்க சொல்றோம் இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றோம் ஏத்துக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம் நான் அதை தான் செய்வேன்ற நாங்க அதை சொல்றோம் நீ வெளியே போட்டு சொல்றோம் ஆக மக்களிடத்துல நாங்க கேட்கறோம் இது ஒண்ணு சரி நான் முன்னால சொன்ன மாதிரி போன முறை வந்தார் பாஞ்சாய் பாஞ்சு லட்சம் போடுறார் இந்த முறை வந்து அதை பத்தி சொன்னாரா சொல்லல இந்த முறை என்ன சொல்றார் ஒரு இந்தியாவினுடைய பிரதமர் மிகப்பெரிய பதவியில் இருப்பவர் அவர் நினைச்சா என்ன ஒண்ண பண்ணலாம் எதை வேணா செய்யலாம் அவர் சொல்றார் நான் ஆட்சிக்கு வந்தால் வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய தோழமை கட்சிகளையும் தரைமட்டமாக்கி விடுவேன் இதுதான் ஜனநாயகமா நான் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அதே என்ன சொல்ற தளபதியை கேட்டாங்க அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் பிரமாணம் எடுத்துன்னு வர்றார் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் நாட்டுக்குன்னு கேட்டாங்க அவர் சொன்னார் எனக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டுமல்ல எனக்கு ஓட்டு போடாதவர்களும் என்னை வாழ்த்துகிற அளவுக்கு நான் நடந்து கொள்வேன் அவர் கலைஞர் மகன் அண்ணா தம்பி அறிவாளி நீங்க என்ன சொல்றீங்க ஆட்சிக்கு கொந்தா தரை மட்டமாக்கிடுவேன் சர்வாதிகாரம் ஆக்கிடுவீங்களா ஆக்க முடியாது நீங்க யார ஆக்கலாம் திமுக ஆக்க முடியாது படம் நின ராஜகோபால் ஆச்சாரி தெரியுமா ஐயா மோடி அவர்களே பெரியவரே தெரியும் தலைகள்லாம் மூளை மூளை தலையெல்லாம் மூளை மூளையெல்லாம் சிந்தனை சிந்தனையெல்லாம் வஞ்சனை அந்த ஆள் சொன்னார் நான் மூட்டுப்பூச்சி நசுக்கிற மாதிரி இந்த திமுகவை நசுக்கிறேன்னா சொன்னதுக்கு பிறகு கோட்டையிலேருந்து மூட்டை கட்டி அவர் அனுப்பிச்சோம் அதோட போயிட்டார் போனவர் அறுபத்தேழு வந்து நான் கூட மூட்டு பூச்சி அதெல்லாம் வந்துட்டேன் கிழமை ரொம்ப சூரம் சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த அறுபத்தேழு உடனே பீச்சில் மீட்டிங் மீட்டிங்கில் அண்ணா உட்காந்துருக்காரு இவர் உட்காந்துருக்காரு அவர் சொல்கிறார் கிட்ட கருணாநிதி அண்ணா தலை நீ முதல்ல பேசிடு நான் அப்புறம் பேசுகிறேன்னு அண்ணாவுக்கா தெரியாது அவர் ஆழம் இல்லைங்க நீங்கள் முதல்ல பேசிடுங்க நான் அப்புறம் பேசுகிறேன்னு இல்லை இல்லை நான் சில விஷயம் சொல்லணும் அதனால் நீ முதல்ல பேசு நான் அப்புறம் பேசுகிறேன் நாங்கள்லாம் இருக்கோங்க அப்போ சொல்கிறாரு அண்ணா சொன்னார் நான் ரெண்டு மூணு வகை சொல்கிறேங்க நான் பேசினேன் அப்புறம் மணல பார்த்து தாங்க பேச வேண்டியதாக இருக்கும் நான் சொல்கிறேன் கேட்க அண்ணா அண்ணா உடையாது நான் கிடச்சல உடனே அதே மாதிரி அவர் பேசுனா அப்புறம் அண்ணா அவர் பேசுனார் பேசும்போது சொல்கிறார் அவர் சில பேர் சொல்கிறாங்க ராஜாஜி பேச்சு கேட்டு தான் இனிமேல் அண்ணாதுரை நடப்பாருன்னு அப்படி நடக்க மாட்டார்ன்றதுக்கு இங்கே ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் அவரை முதல்ல பேசுன்னு சொன்னேன் முடியாது நீ பேசுறான்னு என்னை பேசி விட்டாரு இதுலேருந்தே என் பேச்ச அண்ணா கேட்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போயிருந்தார் அந்த அண்ணா கிட்ட ட்ரைனிங் எடுத்த கட்சி வேணா இதே நான் நேரு நான் சென்சுன்னு சொன்னார் அந்த பேர் கொதித்து எழுந்து சென்னை விமானத்தில் கருப்பு கொடி காட்டின கட்சி இருக்கு களபலி தந்த கட்சி இது ஆகினால எங்களை வந்து நசிக்கிறேன்னு சொல்லாதீங்க நான் அவரோடு போட்டி போடுவேன் சொல்லுங்க இந்த முறை நான் ஜெயித்தால் அடுத்த முறை தோக்கடிப்பேன் சொல்லுங்க ஒரு பெரிய மனிதர் வாயிலிருந்து சிறிய வார்த்தைகள் வரலாமா என்பதுதான் என் கேள்வி ரெண்டாவது என்ன சொல்றீங்க இங்க எல்லாரும் சொல்லி இருப்பாங்க யார் ஒன்னா வரலாம் இந்தியாவுக்கு ஜெயின்ஸ் வரலாம் கிறிஸ்டின்ஸ் வரலாம் பௌத்தர்கள் வரலாம் எல்லாம் வரலாம் ஏன் சார் இல்லை இப்போ ஈராலில் தகராறு நடக்குது அவங்களும் ஓடிடுறாங்க வரலாம் வாங்க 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 ஆனால் ரெண்டு பேர் வரக்கூடாது ஒன்று இஸ்லாமியர் வரக்கூடாது இன்னொன்று இலங்கை தமிழை வரக்கூடாது பாருங்கள் ரெண்டு பேர் வரக்கூடாது ஏன் வரக்கூடாதுன்னா வரக்கூடாது அவங்களோட காயா பழம் பாது காயின்னு சொல்லிட்டீங்களா ஏன் வரக்கூடாது இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை அல்லவா இஸ்லாமியன் இந்த நாட்டில் பிறந்து வளர்க்கவில்லையா இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் சுவாசித்து இந்த மண்ணிலே தானே செத்து போகிறான் காலா காலமா ஏன் நீ அந்நியன் நினைக்கிற மற்றவெல்லாம் வரல நான் வர நினைக்க ஏன் பிடிக்கிற அது நியாயமா நான் கேட்குறேன் சுதந்திரத்துக்கு அவன் பாடுபடலையா நான் இன்னும் சொல்லுகிறேன் சுதன் வெள்ளைக்காரன் வெளியேற வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவன் இஸ்லாமியன் தான் நாம் அல்ல இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது